வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனையாக மன அமைதிக்கான வழி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிந்தனை செய்வோம். இப்போ நம்ம உடலுக்காக நம்ம எவ்வளோ பயிற்சிகள்லாம் செய்கிறோம். உடற்பயிற்சி செய்கிறோம், அப்புறம் நம்ம வீட்டு வேலைகள்லாம் செய்கிறோம். அதெல்லாம் கூட உடலுக்கு பயிற்சின்னு சொல்லலாம். ஆனால் மனதிற்காக என்ன பயிற்சிகள் செய்கிறோம்? நம்ம உடலும் மனமும் இணைந்து தான் செயல்படுது. உடல் நல்லா இருக்கிறப்ப மனமும் நல்லாயிருக்கும், மனம் நல்லா இருக்கிறப்ப உடலும் நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்தவை அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அறிவோம். அப்போ நம்ம மனதிற்கான பயிற்சிகள் ஏதாவது நம்ம செய்கிறோமான்னு நம்ம சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா, நம்ம வந்து செய்யலைன்னா நம்ம மனம் என்ன செய்யும்? நாளடைவில் அது தன்னுடைய வலிமையை இழந்து நமக்கு உடலுக்கு நோய்களையும் பலவிதமான துன்பங்களையும் தரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து மனதிற்கான பயிற்சிகளை கொடுக்கணும். இப்போ நம்ம காலைல எழுந்திரிச்சோன்னா சமைக்கணும், வேலைக்கு போகணும், அப்புறம் வந்து சாயங்காலம் வந்து இந்த வேலையை செய்யணும்லாம் நம்மளுடைய செயல்களுக்கு ஒரு அட்டவணைப்படுத்திக்கிறோம். அந்த மாதிரி மனதிற்கு நம்ம என்றைக்காவது நம்ம ஒரு அட்டவணை போட்டிருக்கோமா அப்படின்னு நினச்சி பாருங்களேன். அப்போ மனதிற்கான அட்டவணைங்கிறது இந்த மனதை வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கவும் துன்பங்கள்லேருந்து நம்ம வந்து விலகிறதுக்கும் ஒன்று கண்டிப்பாக உதவும். இப்போ வந்து நம்ம மனதிற்கு தேவை மகிழ்ச்சியும் அமைதியும் தான். அப்போ உங்களுக்கெல்லாம் எப்போல்லாம் ஒரு கவலைப்படுற ஒரு உணர்வு எண்ணங்கள் ஏற்படுது, நிச்சயமாக நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிற கவலைப்படுற எண்ணங்கள் உங்களுக்கு விரித்து காட்டப்பட்டு கவலை கோபம் போன்ற யார் மேலேயாவது வெறுப்புணர்வு உள்ள எண்ணங்கள் அது மாதிரிலாம் வரலாம். நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சிறிது காலம் நான் வந்து சாயங்காலம் 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கவலைப்படுவேன் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம் அந்த டைம் டேபிளில். அதுக்கு மேலே உங்களுக்கு அந்த கவலைப்படுற எண்ணங்கள் வந்துச்சுன்னா, இது எனக்கான கவலைப்படும் நேரம் அல்ல, இது வந்து நான் மன அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற நேரம், அதனால் இந்த நேரத்தை நான் வந்து விரயம் பண்ண மாட்டேன். நான் வந்து 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் கவலைப்பட்டுக்கிறேன். அப்போ நான் கவலைப்படுற எண்ணங்களை நான் மனதிலிருந்து நான் வந்து என்ன செய்வேன், எடுத்து நான் அதற்குரிய தீர்வுகளை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு அந்த நேரம் கவலைப்படுற எண்ணங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும். நாளடைவில் உங்களுக்குள்ளார அந்த கவலைப்படுற எண்ணங்கள் வலுவிழக்கிறத உணர்வீங்க. எப்போல்லாம் உங்களுக்கு கவலைப்படுற எண்ணங்கள், இல்லை துன்ப எண்ண உணர்வுகள் தரும் எண்ணங்கள், அப்புறம் வந்து பிறர் வெறுப்புணர்வு தரும் எண்ணங்கள், எந்த எண்ணங்களாக இருந்தாலும் நீங்கள் உடனே மனதிற்கு என்ன சொல்லிடணும், நீ என்னுடைய டைம் டேபிளில் நான் மனது மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்குரிய நேரம், அதனால் நான் மகிழ்ச்சி தரும் உணர்வுகளை மட்டும்தான் நான் இப்போ வந்து அனுமதிப்பேன். எந்த காரணத்துக்காகவும் நான் கவலைப்படுற உணர்வுகளையோ இல்லை வெறுப்பு தரும் உணர்வுகளையோ கோவப்படுற உணர்வுகளையோ இப்பொழுது நான் மனதிற்கு அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பதிவை போடுங்க. அப்போ அந்த எண்ணங்கள் உங்களுக்குள்ளார வராமல் இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஒரு சாயங்காலம் ஒரு 4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் உட்காந்து உங்களுக்கு என்னென்ன தீய உணர்வுகள் இருக்கோ அதெல்லாம் நல்லா நினச்சி பாருங்கள். அதெல்லாம் ஒரு காகிதத்தில் கூட எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்குரிய பதிலை சமாதானமாக போடுங்க. யார் மேலேயாவது கோபம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த கோவங்கிற உணர்வு நம்மளுக்கு பல உள்ள உடல் தொந்தரவுகளையும் மன தொந்தரவுகளையும் தரும் அப்படிங்கிற புரிதலோடு நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு சமாதானம் பண்ணுற மாதிரி ஒரு பதிலை போடுங்க. அந்த வெறுப்புணர்வு எனக்கு தேவையில்லை, அவர்கள் எனக்கு துன்பம் கொடுத்ததற்கு காரணம் நான் எனது கர்மாவில் பதிந்துள்ள தீய பதிவுகள் தான், அதனால் தான் அவர்கள் எனக்கு துன்பம் செய்தார்கள். சென்ற பிறவி எனப்படும் முற்பிறவியில் நான் செய்த துன்பம் எனக்கு இப்பிறவியில் அவர்கள் மூலியமாக துன்பமாக மலர்ந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி எப்படி உங்கள் பதில் சொன்னால் உங்கள் மனசு சமாதானமாகுமோ அதுபோல் ஒரு பதிலை போட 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 அந்த கவலை தரும் உணர்வுகளும் உங்களுக்கு கோபம் தரும் உணர்வுகளும் வெறுப்பு தரும் உணர்வுகளும் நாளடைவில் மாறுறதை உணர்வீங்க. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பகலில் இல்லை மற்ற நேரங்களில் அந்த தீய உணர்வுகளை நீங்கள் வர்றதை நீங்கள் வந்து அந்த எண்ணத்துக்கு வலு கொடுக்காதீங்க. கொடுக்க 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 நிச்சயமாக உங்கள் நாளடைவில் உங்கள் மனதில் உங்கள் ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. அந்த மகிழ்ச்சி தரும் எண்ணங்களையும் உங்கள் வாழ்க்கையில் அமைதி தரும் பயிற்சிகளையும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அந்த நேரத்தில் நீங்கள் மனதிற்கு கொடுக்கணும். இந்த மனதிற்கான டைம் டேபிள்ங்கிறது மனதிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த பயிற்சி உங்களுக்கு நாளடைவில் உங்களுக்கு கவலைப்படுற எண்ணங்களே வராமல் இருக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் மனதிற்கான அட்டவணையை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரம் மட்டும் நான் கவலைப்படுவேன், தீய உணர்வுகளை நான் வெளிப்படுத்தி அதற்குரிய பதிலை நான் வந்து பதிய வைத்து நான் என் மனதில் நான் வந்து என்ன செய்வேன், மனதிற்கு ஒரு சமாதானம் சொல்வேங்கிற ஒரு தலைப்போடு நீங்கள் என்ன செய்யணும், அதை வந்து பதிய வச்சுக்கிறப்ப நாளடைவில் உங்களுக்கு இந்த உணர்வுகள் உங்கள் மனதை விட்டு நீங்கிறத நீங்கள் உணர்வீங்க. மிகப்பெரிய அமைதி உங்களுக்குள்ளே ஏற்படும். வாழ்க வளமுடன்.